ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. இதை செய்தால் ஆயுசுக்கும் கடனில்லாத வாழ்க்கையை நம்ம வாழலாம். திருப்பி கொடுக்க முடியாத கடனை எல்லாம் கூட வட்டியோட திருப்பி கொடுத்து விடலாம். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொழிலில் முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்பவும் மீட்டெடுக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதங்களை பற்றிக்கிட்டாலே போதுங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிடும். உங்களுக்கு தீராத பண கஷ்டம் இருந்தால் கஷ்டத்தோட கஷ்டமாக கொஞ்சம் கடன் வாங்கியாவது நீங்கள் திருச்செந்தூர் போய் அந்த கடலில் நீராடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நிச்சயமாக தீரும். திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சிட்டு வந்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகிடும். மனுஷனா பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது வாழ்நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சால் போதும், நிச்சயமாக மோட்சம் கிட்டும். கடன் தீரத்துக்கு திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை இடைவிடாமல் செய்யணும். வழிபாட்டிற்கு தேவையான ஒரு முக்கியமான பூ செவ்வரளி பூ. இந்த பூக்களை வாங்கி உங்கள் கையாலேயே கட்டுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் பூஜை அறையை சுத்தம் செஞ்சு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படத்தை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க. அது மிக மிக விசேஷமானது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி பூவை எடுத்து முருகப்பெருமானுக்கு மாலையாக போடுங்க. ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் எது வேணாலும் ஏற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களோட கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யறது சிறப்பான பலனை கொடுக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் மதியானம் ஒன்று டு ரெண்டு செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழக்கம் போல் மாலை நேரத்தில் விளக்கேற்றி இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை ஒரு வாரம் கூட இந்த வழிபாட்டை நிறுத்தவே கூடாது. பெண்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னாக்கா மாதவிடாய் நேரத்தில் வீட்டில் உள்ள வேறு யாராவது ஒருத்தவங்கள இந்த வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குங்க. இருபத்தி ஏழு வாரம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நிச்சயமாக நான் வந்து முருகப்பெருமானின் மீது நம்பிக்கையோடு சொல்கிறேன், இருபத்தி ஏழு வாரம் நீங்கள் பூஜை செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா கடனில்லாத வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் வாழ முடியும். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகர் வழிபாட்டை இப்படி செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் இழந்த சந்தோஷத்தையும் மீட்டெடுத்து நிறைவான வாழ்க்கையை நம்ம வாழலாம். முருகர் பாதங்களை பற்றி கொண்ட எந்த ஒரு பக்தனும் கைவிடப்பட்டது இல்லை. அந்த நம்பிக்கையோட நீங்கள் வந்து இந்த ஒரு பூஜையை செய்யுங்க.
எங்களால் திருச்செந்தூர் போக முடியல, கடன் வாங்கியும் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறவங்க கவலையே படாதீங்க. இருபத்தி ஏழு வாரம் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஒரு படத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் செல்ஃபோன்லேயாவது இமேஜ் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதை நினச்சி நீங்கள் முருகப்பெருமான் நினச்சி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அதுக்கு செவ்வரளி பூவை வந்து அந்த அகல் விளக்குக்கு சூட்டுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுதும் உங்களுடைய மன நிறைவான இந்த ஒரு பூஜையை கண்டிப்பாக முருகர் ஏற்றுக்கொள்வார். இருபத்தி ஏழு வாரம் இடைவிடாமல் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஓம் சரவண பவ இதை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வணங்கிக்கிட்டு வாங்க. இருபத்தி ஏழு செவ்வாய் செவ்வாய் ஓரையில் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நிச்சயமாக உங் நீங்கள் வந்து கடன் வாங்கி போகணும்னு அவசியமே இல்லை. நீங்களே திருச்செந்தூர் போயிட்டு வருவீங்க உங்கள் காசில். அதை வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். திருச்செந்தூர் ஆண்டவனை வழிபட்ட ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், திரு முருகப்பெருமான் எப்பொழுதுமே அவங்கள நம்பி வந்த பக்தர்களை கைவிட மாட்டார். கடன் நீங்கள் கடன் சுமையினால் கஷ்டப்படுறவங்க, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடனில் க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த கடனால் அவமானப்பட்டு நிறைய பேர் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இந்த கடனை வந்து வட்டி மேலே வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிற ரேஞ்சுக்கெலாம் போய் திரும்ப வரவங்களும் இருக்காங்க. ஆனால் இது முடியாத ரொம்ப அவமானப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறவங்களும் நிறைய பேர் நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். யாருமே தயவு செஞ்சு கவலைப்பட வேணாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான அவரோட பாதங்களை பற்றிக்கிட்டா அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் வெகு விரைவில் தீரும். அது ஏதோ ஒரு வழியில் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு, அதிசயம் நடக்கும். நீங்கள் கடன் இல்லாத ஒரு சந்தோஷமான மனநிலையில் நீங்கள் திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக கைமேல் பலன் கொடுக்கும் இந்த வழிபாடு. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் திருச்செந்தூர் முருகனின் கருணையோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.